தேவையான அளவு நீங்கள் நெல் பொரிக்கு பாகு எடுத்துக்கலாம். கம்பி பதெல்லாம் தேவையில்லை. கொஞ்சம் பாகு கெட்டியானா போதும். மிட்டாய் மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே என்ன பண்ணலாம், இந்த பொரியை நெல் பொரியை வந்து லைட்டாக வறுத்துக்கணும். நீங்கள் வடை சட்டியில் கொஞ்சம் வறுத்திங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து இந்த பாகில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு கண்ணளவு தான். நீங்கள் எவ்வளோ பொரி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பாகு எடுத்துக்கோங்க. நிறையன்னா நிறைய அந்த மாதிரி. இப்போ நான் வந்து ஒரு கப்பு தான் பொரி எடுத்திருக்கேன். அதனால் நான் உங்களுக்கு வந்து அதில் கால் கப்புக்கும் கம்மியாக தான் உங்களுக்கு மண்டை வெல்லம் போட்டு நான் கரைச்சி லைட்டாக வந்து கட்டி அந்த பா கட்டியார வரலாம் இருந்துட்டு அப்படியே நான் சூட்டோடு இந்த பொரியை பெரட்டி எடுத்துகிட்டு பெரட்டி எடுத்து நல்லா அழகாக பிடிச்சோம்னா சூட்டோடு வரும். நம்ம ஈர கையை வச்சுட்டு கூட நம்ம பிடிக்கலாம். சில பேர் வந்து மாவு கையில் வச்சுக்கிட்டு பிடிப்பாங்க. நான் கையை கொஞ்சம் ஈரப்படுத்திக்கிட்டு அப்படியே உருண்டை பிடிச்சா அழகாக வருங்க. நீங்கள் கார்த்திகைக்கு நீங்கள் நெல் பொரி நெய்வேத்தியம் வச்சு திருக்கார்த்திகை விளக்கு ஏற்றுங்க. நாளைக்கு திருக்கார்த்திகையிலேயே அதே மாதிரி கோதுமை அப்பம் பண்ணுங்கள். அனைவருக்கும் திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்கள்.